அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். என்னது கராத்தே ஸ்டெப்பெல்லாம் போடுறா? டிஷ்யூ டிஷ்யூ டிஷ்யூ. எப்பா எம்மா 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 மூஞ்சிலேயே அடிக்கிற எப்பா, ஆ மண்டையில் அடிக்கிறாளே எப்பா, தோள்பட்ட மூக் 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 மூக்கு எப்பா, என்ன அடி எம்மா எம்மா. ப்ரூஸ்லேயே விட மோசமாக அடிக்கிறாள் ஐயா. இனிமே என்கிட்ட வந்து லவ் பண்ணுறேன்னு சொன்ன உள்ளே தூக்கி வச்சிருவேன், புரியுதா? என்னது போலீஸா? நீ இப்போ அடித்த அடி போலீஸ் ஸ்டேஷனில் கூட அடிச்சிருக்க மாட்டாங்க, புரியுதா? என்ன அடி என்ன அடி, ரத்தம் வராமல் எவ்வளோ நேக்கா அடிக்கிறாயா. ம் நம்மளை அடிக்கிறதுக்குன்னே கராத்தா கற்றுட்ருப்பா போல இருக்கு. நம்ம கோபம் இவக்கிட்ட கூட ஒர்க்கவுட் ஆகலையே ஐயா. இனிமே லவ்வு கிவ்வுன்னு வந்தால் அவ்வளவுதான். ஆஹா, இவளுக்காக அருண்கிட்ட அடி வாங்கினேன், என்னைக்கு இவக்கிட்டையும் அடி வாங்கிட்டேன் ஐயா. இந்த மாசத்துல மூணாவதாக துவைச்சு தொங்க விட்டது இவ தான். நடந்ததை இவனுங்க கிட்ட சொன்னால் காரி துப்பிடுவாங்க. எதுவுமே நடக்காத மாதிரி சமாளிச்சிட வேண்டியது தான். என்ன கோச்சா பதிலே காணோம்? ட்ரை பண்ணனண்டா, கோபமே வரல. கோபமே வரலன்னு சொல்கிறியே, நீங்கள் எல்லாம் ஒரு கோச்சாவா? பொண்ணுங்க கிட்ட கோபப்படக்கூடாதுடா. ஏன் கோவப்பட்டா என்ன ஆகும் கோச்சா? என்ன ஆகும்? தர்மடி தான் கிடைக்கும். ஆஹா, கரெக்டாக சொல்கிறான் ஐயா. இன்னும் கொஞ்ச நேரம் இவங்க கிட்ட பேசிக்கிட்டு இருந்தா நம்ம அடி வாங்கினதையும் கண்டுபிடிச்சிருவாங்க. டேய் எல்லாரும் கிளம்புங்கடா, போகலாம். இன்னைக்கு கிளாஸ் இல்லையா கோச்சா? கிளாஸ் எல்லாம் இருக்குது, ஆனால் கோச்சா தான் அங்கே இல்லை. போதுமா? ஆம்பளை பொம்பளை ரெண்டு பேர்கிட்டையுமே அடி வாங்குறோம் ஐயா. ம் ரொம்ப கொடுத்து வச்சுருக்கோம். அடுத்து இந்த மாதம் ஸ்டார்டிங்லேயே வளர்ந்தாங்கிட்ட மோதணும். அவன் எப்படியோ என்ன குமுறு குமுற போகிறானோ. அங்கங்கே அப்பாயின்மெண்ட்டு கொடுத்து அடி வாங்க வேண்டியதாக இருக்குது ஐயா. ம் இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.